Ford Figo நேற்று வீடியோ பண்ணியிருப்போம் சார். நிறைய கஸ்டமர் ஃபோட்டோஸ் தான் இருக்குது, லைவ் வீடியோ கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், டிசம்பரில் ரிஜிஸ்டர் ஆன வண்டி சார். இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஒரே ஓனர் வண்டி, திருவண்ணாமலையில் ரிஜிஸ்டர் ஆன வண்டி சார். குவாலிட்டி பாருங்கள், எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் சார் ரன் பண்ணியிருப்பாங்க வண்டியை. இந்த வண்டி நம்ம ஆஃபீஸுக்கு வந்துருச்சு. ஒரு தெளிவான வண்டி சார். ஏசி கூலிங்லாம் அருமையாக இருக்கும். கிலோமீட்டர் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்குது. உள்ள இன்டீரியர் கண்டிஷன்லாம் பாருங்கள். கம்பெனியில் வந்த ஃபோர்டு கம்பெனியில் வந்த சீட் கவரோடு இருக்கும். கம்பெனி செட்டு வந்துடும் சார். கிலோமீட்டர் காட்டுறோம் பாருங்கள், எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டு பவர் விண்டோஸ் வந்துடும். ஒரு தெளிவான வண்டி சார். ஒரு சில்வர் கலர் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. ஃபிகோவில் ரொம்ப ரொம்ப ரேர் தான் பாருங்கள். நிறைய கஸ்டமர் நேற்று கேட்டிருந்தீங்க. கஸ்டமர் வண்டி இப்போ தான் கொண்டு வந்து விட்டார். உடனே வீடியோ பண்ணிட்டுருக்கோம். இந்த வண்டி வேணுன்றவங்க நேரில் வாங்க, செக் பண்ணி பார்த்து நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அபிகார் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்கும். வண்டி அந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டியாக இருக்கும் சார். தெளிவான வண்டி தான். நம்ம லொக்கேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், ஃபோன் நம்பர் கொடுக்குறோம், பாருங்கள் சார். நன்றி, வணக்கம்.